பண்ணுனா உடனே கூப்பிட்டு பேசுறாங்க. அரசு துறையில இருக்கிற யாரு ஸ்ட்ரைக் பண்ணாலும் உடனே கூப்பிட்டு பேசுவாங்க. ஆனா விவசாயி ஸ்ட்ரைக் பண்ணா மட்டும்தான் தடியடி நடத்துவாங்க. எங்களுக்காக யார் பேசுறதுன்னே தெரியல. நாங்க அடுத்தது என்ன பண்ண போறோம்னு புரியல. மானியத்துல எங்களுக்கு விதை வேணும், மானியத்துல உரம் வேணும். இது ரெண்டுமே எங்களுக்கு கிடைக்காத பட்சத்துல நாங்க யாருகிட்ட போய் முறையிடுறதுன்னு ஒண்ணு தெரியல.
விவசாயிகளுக்கு எல்லா அரசாங்கமும் நிறைய நல்லது செய்யறதாக பொதுமக்களாகிய நாங்கள் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். எந்த அரசாங்கம் வந்தாலும் முதல்ல கடன் தள்ளுபடி பண்றாங்களா இல்லையா?
50 ஏக்கர் 100 ஏக்கர் வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க தான் அதை ஆதாயம் பெறாங்களே தவிர 1 ஏக்கர் 2 ஏக்கர் வச்சிருக்கிற எங்களை மாதிரி சிறு விவசாயிகளுக்கு கடனும் கிடையாது, அது தள்ளுபடியும் கிடையாது.
நீங்க கடன் வாங்குறீங்களா இல்லையா?
5 ஏக்கருக்கு மேல உள்ளவங்களுக்கு விவசாய கடன். நாங்கள்லாம் சிறு விவசாயிகள், எங்களுக்கு கடன் கிடையாது.
உங்களுக்கு கடன் கிடையாதா?
நாங்க போட்டிருக்கிற நகையை கொண்டுகிட்டு போய் அடகு வச்சா குறைந்த வட்டிக்கு கடன் தருவாங்க.
ம்.
அடகு வைக்க நகை இருந்தாதானே நாங்களுக்கு குறைஞ்ச வட்டி.
சரி, அடுத்த கேள்வி. உங்களுக்கு மானியங்கள் நிறைய தரதா பொதுமக்களாகிய நாங்கள் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். மானியங்கள் நிறைய தரதுல நீங்க சொல்றீங்க, உரத்துக்கும் சரி மற்ற விஷயங்களுக்கும். அது எப்படி நீங்க விளக்கி சொல்ல முடியுமா?
ஒரு பேனா தயாரிச்சா 1 ரூபாய்க்கு தயாரிக்கிறான். இந்த பேனா சென்னைக்கு வந்ததுன்னா மும்பையில இருந்து 5 ரூபாய், அது புவனகிரிக்கு வந்ததுன்னா 10 ரூபாய். இடைத்தரகர்கள் இவ்வளவையும் எடுத்துக்கிறாங்க.
இந்த இடைத்தரகர்கள் ப்ராப்ளம் எல்லா இடத்துலயும் இருக்கே சார், விவசாயிகளுக்கு மட்டுமல்ல எல்லா இடத்துலயும் இருக்கு. நீங்க எப்படி மாறுபட்டு நிற்கிறீங்க?
எங்களுடைய நிலைமையும் இந்த இடைத்தரகர்கள் கிட்ட மாட்டிக்கிறதுனால மானியம் எங்க கைக்கு வந்து சேர மாட்டுது. நகரத்தில் உள்ளவங்க எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கலாம், ஓ விவசாயி 1 கிலோ அரிசி 32 ரூபாய்க்கு விக்குது, இன்னும் சன்ன ரகம் 50 ரூபாய்க்கு விக்குது, இவன்லாம் சொகுசா இருக்கிறான், சுகமா இருக்கிறான், மெட்ராஸுக்கு வரும்போது நல்லா சட்டை போட்டுக்கிட்டு வரான் அப்படின்னு தான் எண்ணுவீங்க. அரிசி 32 ரூபாய் விக்குதுங்கிறதா உங்களுக்கு தெரியும். எங்களுக்கு அதுல கிடைக்கிறது வெறும் 5 ரூபாய் மட்டுமே. இடைத்தரகர்கள் அடிச்சுக்கிட்டு போயிடுறான், அரசியல்வாதி அடிச்சுக்கிட்டு போயிடுறான், இருக்கிற எல்லாரும் அடிச்சுக்கிட்டு போயிடுறான். அந்த 5 ரூபாயில நாங்க விளைய வச்சது போக வேற ஒண்ணும் கிடைக்க போறதில்ல. விளைய வைக்கிறது நாங்க, விளைய வைக்கிறது வேற ஒருத்தன். சாகுபடி செஞ்சவன் சாகும்படி கிடக்கிறான். எங்களை கேட்க ஆள் கிடையாது. எந்த பிரச்சனையா இருந்தாலும் போராடுறோம். அண்ணா அசாரேவுக்கு பின்னாடி 1000 பேர் போறோம், 1 லட்சம் பேர் போறோம், சாதிக்கிறோம். எங்களுக்கு பின்னாடி ஒண்ணும் வரலையே. அம்பலத்தில் சென்று ஆறுமுகசாமி தேவாரம் திருவாசகம் பாடியதால் ஆண்டவன் அகமகிழ்ந்து மழை பெய்தானோ என்னவோ, அது அவனுக்குத்தான் வெளிச்சம். இல்லை அவன் பாடியது பிடிக்கவில்லை என்று மனம் நொந்து மழை பெய்தானோ என்னவோ, அதுவும் அவனுக்குத்தான் வெளிச்சம். தேவையில்லாத மழையால் அழிந்தது எங்கள் பயிறு, எரிந்தது எங்கள் வயிறு. யார் கேட்பது எங்களை?
ஆறுமுக சாமியை ஆண்டவன் உருவத்திலே அரசாங்கம் காப்பாற்றியது. மாசம் 3000 ரூபாய். ஏழை விவசாயி எங்களை யார் காப்பாற்றுவது?
மின்சாரம் உங்களுக்கு இலவசமா தானே கிடைக்குது?
மின்சாரம் இலவசமா கொடுக்கறதா சொல்றாங்க. 3 பேஸ் வந்தாதான் மின்சாரம் கிடைக்கும்.
ம்
ஒரு பேஸ்ல மட்டுமே கிடைக்காது.
ம்
இது 5 மணி நேரம், அது 5 மணி நேரம், இது 5 மணி நேரம் வருதுன்னா நாங்க எப்ப தண்ணி வைக்கணுமோ அப்ப வைக்க முடியாது.
ம்
நாங்க விளைவிக்கிற நெல்லுக்கு சரியான விலையை கொடுத்து வாங்குங்க,
ம்.
அதைத்தான் நாங்க கேட்கிறோம்.
பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அதிக விலை கொடுத்து தான் வாங்குறோம். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க விற்கிறது ஒரு இடத்துல விற்கிறீங்க, அங்கேருந்து அந்த இடைத்தரகர்கள் தான் அதை அடிக்கிறாங்கிறீங்க. அந்த இடைத்தரகர்களை நீங்க ஜெயிக்கிறது உங்களுடைய பொறுப்பு தானே. ஏன் நீங்க வந்து அரசாங்கத்து மேலேயும் பொதுமக்கள் மேலேயும் குற்றம் சொல்றீங்க?
இடைத்தரகர்கள் என்பவர்கள் எந்த நேரத்துல சந்தர்ப்பம் கிடைக்குதோ அந்த சந்தர்ப்பத்துல சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க.
ம்
அந்த நேரத்தை பயன்படுத்தி அவங்க வருவாங்க. நாங்க களத்து மோட்டில் நெல்லை போட்டுட்டா இந்த விலைக்கு தரியா அப்படின்னு கேட்பாங்க.
ம் ம்
நாங்க 5 பைசா வட்டிக்கு, 10 பைசா வட்டிக்கு, தண்டு வட்டிக்கு கடனை வாங்கியிருக்கிறோம். அப்ப நாங்க கொடுக்கணும்னு நினைப்போமே தவிர
தன் உடலில் சுமந்து உயிரை பகிர்ந்து உருவம் தருவாய் நீயே. தன் உடலில் சுமந்து உயிரை பகிர்ந்து உருவம் தருவாய் நீயே.
இதை சேமிச்சு வச்சாக்கா நாங்க விற்கலாம். எங்களுடைய கோரிக்கை எல்லாம் என்னன்னா, இதை சேமிச்சு வைப்பதற்கு ஒவ்வொரு கிராமத்திலையும் தானிய சேமிப்பு கிடங்கு அமைக்க வேண்டும். தானிய கிடங்கு மட்டுமல்லாமல் எங்கள்கிட்ட இருந்து எந்த விலைக்கு கொள்முதல் செய்கிறதோ அதே விலைக்கு எங்களுக்கு விதையை திருப்பி கொடுக்கணும்.
ம்
10 ரூபாய்க்கு நீங்க கொள்முதல் பண்ணும் போது 50 ரூபாய்க்கு ஒரு கிலோ இன்னைக்கு கொடுக்குறீங்க விதை, அதே 10 ரூபாய்க்கு எங்களுக்கு திருப்பி கொடுங்க. ஏன் செய்யக்கூடாது?
ம்.
தான் படிக்கவில்லை என்றாலும் தன் தேசத்து மக்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக பட்டி தொட்டியெல்லாம் பள்ளிக்கூடம் திறந்து வைத்த பெருந்தலைவர் காமராஜரையும், வீரமற்ற வாழ்க்கை கோழைத்தனம், விவேகமற்ற வாழ்க்கை முட்டாள்தனம்னு சொல்லி வெள்ளையனே வெளியேறி இயக்கத்துல தடியடிபட்டு கிடந்த காலமெல்லாம் கல்யாணம் பண்ணிக்காமலே வாழ்ந்த முத்துராமலிங்க தேவரையும், சீர்திருத்த கருத்துக்களை இந்த தேசமெல்லாம் எடுத்துச் சொன்ன பகுத்தறிவு பகலவன் தன்மான தந்தை வெண்தாடி வேந்தன் தந்தை பெரியாரையும், வீரபாண்டிய கட்டபொம்மனையும், கப்பலோட்டிய தமிழனையும் ஜாதி தலைவரா மாத்திரம் இந்த அரசியல்வாதிகளால எங்க பிரச்சனை எப்படி சார் தீர்க்க முடியும்? எங்க பிரச்சனையை அவங்க கண்டுக்கிறதே கிடையாது. இப்படிப்பட்டவங்க இருக்கிறப்ப எப்படி சார் மழை பெய்யுங்க? நாங்க எப்படி விவசாயம் பண்ண முடியும்? மழை பெய்தது, மழை பெய்தது, ஒரு துளி மண்ணில் விழுந்தது, மழை பெய்தது, மழை பெய்தது, மழை பெய்தது, ஒரு துளி சட்டசபையில் விழுந்தது, மழை நின்றது.
மக்கள்லாம் முட்டாள் இல்லை. என்ன நடக்குதுன்னு விழிப்புணர்வோட பார்த்து அரசியல்வாதி நல்லது செய்யலைன்னா 5 வருஷம் கழிச்சு அடிமட்டமா தூக்கி போடுது.